இங்கே வந்திருக்கும் எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லோருக்கும் உங்கள் தேவியானி ராஜ்குமாரினின் வணக்கம் ரொம்ப நன்றி வந்து எங்கள் த்ரீ பிஹெச்கே பார்க்கறதுக்கு பொறுமையாக உட்காந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோடய டீம் சார்பாக தேங்க்ஸ் சொல்கிறேன் ரொம்ப அருமையாக இருந்தது இந்த படம் ப பண்ணுற அந்த ஷூட்டிங் டேஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம் ஒரு நல்ல கதை ஒரு நல்ல இயக்குனர் நல்ல தயாரிப்பாளர் நேர்த்தியான ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் இதில் வந்து ஒரு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்திருக்கோம் நாங்கள் இப்போ நான் பேசுகிறது தேவயானி இல்லை ஒரு சாந்தியாக தான் பேசுகிறேன் ஒரு அருமையான கதாபாத்திரம் கொடுத்துருந்தாங்க நடிக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அம்மா ஒரு வைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு குடும்பத்தோட ஸ்ட்ரென்த் ஒரு ஃபவுண்டேஷன் ஒரு பில்லரே அவங்க ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறது ஒற்றுமையா வைக்கிறது அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்லை இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது ஒற்றுமையா இருக்கணும் குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாற்றி கடைசி வரை கொண்டு வருவது தான் ஒரு குடும்ப தலைவி அன் என்பது ஸோ அந்த குடும்ப குடும்பத்தோட அந்த தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்கிறேன் ரொம்ப அருமையான கதாபாத்திரம் சைலண்ட்டாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சொல்கிற கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி படம் நான் நடித்தேன் செல்லம்மா கேரக்டர் அப்படி தான் பேசவே பேச மாட்டாங்க அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸில் தான் ஆயிரம் விஷயங்கள் தெரியும் ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு செல்லம்மான்னு வச்சுக்கிங்களேன் அந்த சாந்தி கேரக்டர் அவ்வளோ அருமையான ஒரு ரோல் கொடுக்கறதுக்கும் ஷரத் சார் மீதா சைத்ரா சித்தார்த் எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் இந்த ஃபில்ம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் இனிமேல் இந்த உங்கள் படம் நல்ல மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா எழுதுங்க படத்தை நல்ல விமர்சனம் பண்ணுங்க நல்ல ஏன்னா ஒரு நல்ல ஃபில்ம் இது இந்த மக்கள் கிட்ட போய் ரீச் பண்ணனும் எல்லாரோட கனவு தான் இது இந்த கனவு எல்லாருக்கும் வந்து தெரியணும் இது உங்க கையில தான் இருக்குது ஜி அந்த மாதிரி ஒரு கதை வந்தாதான் நாம அதுக்குள்ள வரவே முடியும் அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஒரு சரத் சார் நடிக்கணும்னா ஒரு தேவியானி நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான ஒரு கதை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியும் அதுக்குள்ளே முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த ஃபிலிம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு க ஸ்க்ரீன் ப்ளே அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை அந்த கதையில் நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கோம் அதனால்தான் அவங்க எங்களை ஸ்டார்காஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூபல் ஆன ஒரு கதை இருந்தால் ஒரு கதாபாத்திரங்கள் இருந்தால் மட்டும்தான்

குடும்ப தலைவிகளுக்கு எல்லாமே தெரியும் சார் எப்படி ஒரு லைஃப் எடுத்துட்டு போகணும் ஒரு குடும்பத்தை எப்படி அப்ப எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் நான் அட்வைஸ் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது எல்லாரும் சந்தோஷமா இருங்க ஹாப்பியா இருங்க அவங்க அவங்களோட குடும்ப தலைவியோட ஹெல்த் ரொம்ப முக்கியமானது முதல்ல அவங்க அவங்களோட ஹெல்த் பார்க்கணும் ஏன்னா கொஞ்சம் சொந்தமாக அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு அணிஞ்சிருக்கீங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சூரிய வம்சம் அப்புறமும் கூட நாங்கள் நிறைய படங்கள் எ பண்ணோம் எல்லா படங்களும் பெரிய வெற்றி படம் தான் மறுபடியும் ஆனால் ரொம்ப இப்போ டைம் கேப் அப்புறம் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் நடிக்கிறோம் சார் கூட நடிக்க நடிக்கணும்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு கதை கேட்டதும் கன்ஃபார்ம் இட் இஸ் இட் இஸ் மென்ட் டு பி இட் இஸ் மென்ட் ஃபார் அஸ் அப்படி நான் நினைச்சேன் ரொம்ப ஹாப்பி ஐயா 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 நீ வாங்க கதை தான் ஹீரோ கதை தான் ஹீரோ இந்த படம் பொறுத்த வரை கதை தான் ஹீரோ நீங்களாம் படம் பார்த்து நீங்களோட படம் பார்த்துருக்கீங்க எல்லோரும் வந்து வரும்போதே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இந்த மெசேஜை நீங்கள் வந்து பீப்பிள்கிட்ட கொண்டு போனோம் இந்த நீங்கள் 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 ஃபீல் பண்ணதை எப்படி நீங்கள் எப்படியும் ரசிகர்கள்ட்ட கொண்டு போவீங்க அண்ட் ரசிகருக்கு அவங்கள ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி இட் இஸ் ஹிஸ் பேபி அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணுன்னு தான் அந்த கதை எடுத்துருவர் ரிலேட்டிங் டு தி ஆடியன்ஸ் ரிலேட்டிங் டு த பீப்புள் அப்படின்னு தான் அவர் படத்தை எடுத்திருக்காரு முதல் பதில் நான் சொன்னேன் ரிலேட் ஆகுமா எல்லாருக்கும் அப்படின்லாம் நான் கேட்டு கேட்டது உண்டு ஆனால் பட் இ வெரி கிளியர் தட் இஸ்வல் ரீச் அப்படின்னு சொன்னார் ஆனால் நீங்கள் வரும்போதே வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்களாம் வந்து படம் நல்லாயிருக்கு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க நிறைய படம் பார்க்குறீங்க உங்களுடைய டேஸ்ட் த வே பீப்புள் திங்க் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம் ஏன்னா நம்ம வந்து நடிக்கும்போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம் இந்த படம் வந்து பெரிய ப்ள ஹிட் ஆகுமா மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால் சொல்ல முடியாது பிகாஸ் அவுட்சைட் பர்செப்ஷன் இஸ் ஆல்வேஸ் வெல்கம் அவுட் சைட் பர்செப்ஷன் தான் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு நான் முக்கிய முடியும் நாங்கள் நினைக்கிறோம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கணேஷ் அண்ட் அருண் விஷா சப்போர்ட்டிங் த ப்ரொடியூசர் அண்ட் ஆல் த பீப்பிள் இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான் நான் சொல்லுவேன் இதில் கதாநாயகன் கதாநாயகி அப்படி யாரும் கிடையாது எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம் இந்த த்ரீ பிஹெச்கே வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்கணும் ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்வேன் ஹவுஸ் அண்ட் ஹோம்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது ஹவுஸ்னால் ஒரு வீடு ஹோம்னால் அந்த வீட்டு வீட்டுள்ள எல்லாரையும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த ஹோம் ஸோ இவர்ட்டு கிரியேட் அ ஹோம் மோர் தென் த ஹவுஸ் அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம் எல்லாருக்குமே இதை பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் மக்களுக்கும் சரி ஒரு வீடு கட்டி தன்னுடைய வீட்டுக்கு மேலே ஒரு நம்ம தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்கிறோன்னு கணேசத்தை முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டுபடி வேண்டிக்கிறோம் நீங்களும் படம் பார்த்துக்கிங்க அப்படியே கருத்துக்கள் இங்கே வரும்போதே இங்கெல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ஏன்னா ஒரு ட்ராவல் ஆஃப் லைஃப் ஒரு மேன்ஸ் லைஃப் த சில்ட்ரன் த ஃபேமிலி எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தால் நினைப்பதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க அதில் எல்லாருமே வந்து வி வியர் கியோன் அ பெஸ்ட் அண்ட் இட்ஸ் ஃபார் த ஆடியன்ஸ் டு ஓன் சி த மூவி இந்த தியேட்டர் நீங்கள் படம் பாருங்கள் இட் வில் ரிலேட் யூ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ஐ ஹோப் யூ ஆல்

இது வந்து நியூசிலாந்து எடுக்கப்பட்டதா இது மவுண்ட் ரோல் எடுக்கப்பட்டதா உங்களுக்கு தெரியலாம் ஆனால் எல்லாரும் மௌ மவுண்ட் ரோல் பார்த்துருக்காங்களா எல்லோரும் நியூசிலாண்ட் பார்த்துருக்காங்களா தெரியாது இல்லை இதில் பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி ஷுட் ஓன் அ ஹ ஹ ஹ ஹ ஹவுஸ் அத்ரி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அது எங்கே வாங்கினாங்க எந்த இடம் இந்த இடத்துல இது வந்து இந்த பிராண்டட் வாங்கினாங்க நான் பிராண்டட் வாங்கினான்னு கிடையாது நீங்கள் என்னோட அன்பு சகோதரர் நீங்கள் கேள்வி கேட்கலன்னா எங்க ஆள் தேடினா வந்துட்டீங்க கேள்வி கேட்டுட்டீங்க எங்களை பொறுத்தவரைக்கும் உங்கள்கிட்ட நீங்க கேட்டு மனைவி அமைதான் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க அது உண்மைதான் பிஹைண்ட் எவரி சக்சஸ் அப்படிதான் எல்லா ஏன்னா அந்த வீடுன்னும் போது அந்த வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு மிக மிக அவசியம் தன் மனைவி அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க காதலியை பற்றி பேசுவீங்க நிறைய விஷயம் கேட்பீங்க இதில் இன்னொரு நாள் வச்சுக்கோம் பிகாஸ் நான் வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி ப்ரெஸுக்கு போடுறானோன்னே அன்பு சகோதர சகோதரி வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது நானும் படத்தை நடிச்சிட்ருக்கேன் இன்றைக்கி டப்பிங்கில் இருந்தேன் நேராக இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார் வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி கூட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம் அதனால் எல்லாரையும் வாழ்த்துங்கள் அருண்மிஷா வாழ்த்துங்க கணேஷ் இவர் தான் முதல்ல வாழ்த்தணும் ஏன்னா இது இவர் வந்து இந்த கன்விக்ஷனோடு எடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன் நான் ஓப்பனாக சொல்லுவேன் இங்கே கூட சில கேட்பேன் இது எப்படி வரும் அப்படி ஒன்று கேட்பேன் தினமும் கேள்வி கேட்பேன் கேள்விக்கு சிரம்பது பதில் கொடுக்க முடியுன்றது கொடுத்துருக்காரு ஐ விஷ் கணேஷ் அண்ட் ஃபேமிலி அருண்மிஷா என் ஃபேமிலி தொடர்ந்து எடுக்கின்ற ஒவ்வொரு படத்தையும் சிறந்த முயற்சி எடுத்து மக்களுக்காக அவங்களை விரும்புகின்ற அளவிற்கு நீங்கள் ஒரு கன்வின்ஸ்டாக கன்விக்ஷனோட படம் எடுக்கும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி வேண்டாம் ஆல்சோ இது என்னுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் படம் ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப தேவை ப்ளீஸ் வாட்ஸ் த ஃபிலிம் ஐ ஹோப் யூ லைக் இட் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் கூட ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டுங்க நல்லா இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியல ஆனால் இந்த படத்துக்காக அந்த டைலாக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு இப்போதைக்கு இவ்வளோ பேச முடியும் ஸோ நானே தப் பண்ணிட்ருக்கேன் ஸோ இந்த படம் ஸ்டோரிக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோன் தோன்றுச்சு ஸோ ஐ வாஸ் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸைட்டட் வென் ஐ டுக் த ஸ்கிரிப்ட் ஸோ இப்போது நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோன் தோன்றுச்சு அதை பற்றி சொல்லிட்டீங்கன்னா எங்கள் த்ரீ பிஹெச்கே ஃபேமிலி எல்லாேரும் வீட்டுக்கும் சே சே சேர்ந்தோம் சேர்ந்துடும் ஸோ நீங்கள் அது பண்ணுவீங்கன்னு நான் நினச்சிட்ருக்கேன் தேங்க்யூ சோ மச் இது ஐ எம் வெரி வெரி ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தேங்க்யூ அருண் பிஸ்வா அண்ட் ஸ்ரீகணேஷ் ஃபார் கிவிங் மீ திஸ் பியூட்டிஃபுல் ஃபிலிம் அஸ் மை டெபியூ அண்ட் இட் இஸ் கோயிங் டு பி மெமரபிள் டில் தி எண்ட் ஆஃப் டைம் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் தோல்வியை சந்திச்சேன் தோல்வியெல்லாம் பார்ப்பேன் அன்பிலே அமிதாப் பச்சன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தான் போய் பாத்தீங்கன்னா வேண்டாம் பாஸ் ரெஸ்பெக்ட் இல்ல பாஸ் இது சரி இவ இவ வாய்ப்பு தர பல தோல்வியை மீறி வெற்றி காண்பதுதான் அந்த மனிதன். அதுல வந்து நான் வந்து திடமா உழைப்பு இருந்தால் வெற்றி வரும்னு நினைக்கிறவனா தோல்வியும் வெற்றியும் சமமாக பார்ப்பவனா வெற்றி தோல்விங்கிறது வாழ்க்கையில கிடையாது எல்லாருக்கும் வணக்கம். நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப கதை. குடும்பங்களுக்காக எடுத்த கதை. ஒரு குடும்பமா நாங்க சேர்ந்து எடுத்த கதை. இப்போ நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம் அப்படியே நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் நாளை நாளைக்கு ரிலீஸ் ஆகிறப்போ எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்தை நாங்கள் எப்படி எடுத்திருக்கோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம் இந்த இந்த இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்டார்காஸ்ட் கூடயும் ஒரு ஸ்டார்காஸ்டுடையும் ஒரு ஒரு அருமையான ப்ரொடக்ஷனோடயும் வேலை செய்யறது பாக்கியும் எனக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ